கிறிஸ்துமஸ் பற்றி தெரியாத பத்து உண்மைகள். மக்கள் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணாவது வருஷத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டையை தன்னுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொடுத்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி எழுபது வருஷமா இதை பின்பற்றிட்டு இருக்காங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாடுறப்ப மரம் வைக்கிற பழக்கம் பதினாறாவது நூற்றாண்டுலயே தொடங்கப்பட்டது. இயேசுவோடைய பிறந்த நாள் பைபிள்ல குறிப்பிடப்படல. கிறிஸ்துமஸ் ஜனவரி ஆறாம் தேதி நடந்ததா நம்பப்பட்டது. ஆனா நாலாவது நூற்றாண்டுல டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு மாற்றப்பட்டது. அமெரிக்கால ஒவ்வொரு வருஷமும் மூணு பில்லியன் கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டையை தன்னுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புறாங்க. ஒரு கிறிஸ்துமஸ் மரம் வளர பதினைந்து ஆண்டுகள் வரைக்கும் ஆகும். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாவது வருடம் கிறிஸ்துமஸை அதிகாரப்பூர்வமா அங்கீகரிச்ச முதல் மாநிலம் அலபாமா. அமெரிக்கால ஒவ்வொரு வருடமும் முப்பத்தஞ்சு மில்லியன் கிறிஸ்துமஸ் மரங்கள் விற்கப்படுது. ஜெர்மனில கேண்டி can என்ற மிட்டாயை கண்டுபிடிக்கப்பட்டது. இது இயேசுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. இதுல உள்ள சிகப்பு நிறம் இயேசுவோடைய ரத்தத்தை குறிக்குது. ஜப்பான்ல கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கேஎஃப்சி சாப்பிட்றத ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க. கிறிஸ்துமஸ்க்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே கேஎஃப்சியை ஆர்டர் பண்ணிடுவாங்களாம். கிறிஸ்துமஸுக்கு நம்ம மத்தவங்களுக்கு பரிசு தர காரணம் மூன்று ஞானிகள் இயேசுநாதருக்கு தந்த பரிசை அடையாளப்படுத்துவதற்காக. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோவை உங்களால உடனே பார்க்க முடியும்.